பிரபல கன்னட நடிகை பாருல் யாதவை மும்பையில் வெறிநாய்கள் தாக்கி கடித்து குதறின. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். கன்னட பட உலகில் முன்னணி கதாநாயகியாக இருப்பவர் பாருல் யாதவ். இவர் தமிழில் தனுஷ் ஜோடியாக ட்ரீம்ஸ் படத்தில் நடித்திருந்தார். புலன் விசாரணை இரண்டாவது பாகத்தில் பிரசாந்துடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ராம்கோபால் வர்மா இயக்கத்தில் தமிழ், தெலுங்கு மொழிகளில் வெளியான வீரப்பன் வாழ்க்கை கதை படத்தில் அதிரடி படையினருக்கு வீரப்பனை காட்டிக் கொடுக்கும் உளவாளி கதாபாத்திரத்தில் நடித்தவர் இவர்தான். பாருல் யாதவ் குடும்பத்தினருடன் மும்பையில் வசித்து வருகிறார். இவர் தான் வளர்க்கும் வெளிநாட்டு நாயுடன் தினமும் வாக்கிங் போவது வழக்கம். வீட்டுக்கு அருகே நாயுடன் வாக்கிங் போன போது அவரது நாயை ஆறு தெருநாய்கள் சுற்றி வளைத்து கடித்தன. அவற்றிடம் இருந்து நாயை காப்பாற்ற பாருல் யாதவ் முயன்றார். அப்போது அந்த ஆறு நாய்களும் ஃபரூக் யாதவ் மீது பாய்ந்து அவரது உடம்பு முழுவதும் ஆவேசமாக கடித்து குதறின. பாருல் யாதவ் அலறலை கேட்ட பக்கத்து அடுக்குமாடி குடியிருப்பு வாசி ஒருவர் ஓடி வந்து நாய்களை விரட்டினார். பாருல் யாதவ் உடனடியாக அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். தலையில் ஆழமாக நாய்களின் பற்கள் பதிந்துள்ளதால் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்துள்ளனர். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன் இண்டியா தமிழ்.